யதான் நே நா நே நான் நன்றி நான் நண்ணே நனநா நேராணி நன் நனநா நேராணி நன்றி நானே நன்றி நாம் சிவசிந்தூர் வழி வேற சிவசிந்தூர் வழி வேற சேவைடி வந்த ராம் தையதான் நே நான் நாகோ நன்னே நானே நன்போ நன் நனே நன்னே நனநாண் நன் நானே நன்னே நான் நாகம் செய்த சபரி மலையில் வாழ சபரி மலையில் அப்படின்றோர் நிறைய தாலுகி வரும் மறுநாள் பெயாண்டே நன்பு மண்ணே நான்கே நான்

நி நானே நன்ன சத்தம் வாரங்க சத்தம் வாரோமி நாரி மல்லி உடே வாரே வார சோ